ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு வந்துட்டு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. ப்ரொமோஷன் டீமில் இருந்து சேல்ஸ் டீம் போகிறவங்களும் சரிங்க, சேல்ஸ் டீம் அதில் வந்துட்டு கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் சரி, எப்படின்னு பார்த்துடலாம். மொத்தம் ரெண்டு மூணு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன ப்ராசஸ் வந்துருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே. இதையே வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டாங்க. எப்படி நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எப்போ போல லாகின் பண்ணிக்கலாங்க. நான் லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டட் பை கூப்பன், நம்ம அதுக்கு கீழே வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கூப்பன் பர்ச்சேஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். சரிங்களா? வந்துருங்களா கூப்பன் பர்ச்சேஸ்? இந்த ஆப்ஷன் வரணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு நம்மளுக்கு அர்த்தம். அது வந்ததுக்கப்புறம் நம்ம அதை கொடுத்தோம்னா, நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்னைக்கு கொடுத்தேன்னு பார்த்துடலாங்க. You already submitted this form. சரிங்களா? பேர் போட்டு ஐடி நம்பர் போட்டு மெ மெயில் ஐடி அதை கொடுத்து வந்திருக்குங்க. டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு என்னைக்கு அப்ரூவல் ஆயிருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்களேன். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பிஎம்க்கு வந்து அப்ரூவல் ஆயிருக்குது. சரிங்களா? அதுக்கு கீழே அப்லோட் your payment proof இதுதான் வந்திருக்குதுங்க. சரி, ஓகே நண்பர்களே, இப்போ வந்துட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா கூப்பன் பர்ச்சேஸ் வந்து உள்ளே போக போகிறோம். அதில் என்ன ரூல்ஸ் கொடுத்துருக்கான்னு பார்த்துடலாங்க. இருபத்தெண்டாயிரரூவா கிடையாது. நான் pay S B I user twelve triple nine only, பதிமூணாயிரரூவா பே பண்ணா போதும்னு சொல்லி போட்டிருக்காங்க. எஸ்பிஐ மெம்பருக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். சரிங்களா? பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அது வேணாம், ஷோ பண்ண வேணாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக என்னென்னு பார்த்துடலாம். Step one, please click the provide above add item your cart and then complete the purchase. சரி, ஓகே. ரெண்டாவது, இதை வந்து கார்ட்டில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. After completing the purchase take a screenshot to the order summary page. சரிங்களா? சம்மரி பேஜ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்கிறாங்க. அடுத்து, once you proof your payment, login to your S B I account and navigate the menu interested to buy coupon. The select the upload payment details option, complete form your upload the payment proof. இப்படி என்னன்னா, இன்ட்ரெஸ்டட் பை கூப்பன் வந்துட்டு அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப் ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃபை அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Step four, after receiving your details will be verify them and above your application. நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் உங்கள் அப்ளிகேஷன் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து step by five, Once the above marketing team approve your application will be informed BuyMote marketing team. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எஸ்பிஓ டீம் வந்துட்டு BuyMote marketing டீமுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணி சென்ட் பண்ண சொல்லி சென்ட் பண்ணுவாங்க. Step six, after verifying your details and BuyMote team will send confirmation and coupon code details to send your e you provide email. அதாவதுங்க நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப என்ன இமெயிலில் பண்ணியிருந்தோமோ அந்த இமெயிலுக்கு வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஏழாவது step, the process will be take maximum seven working days to complete. நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஏற்கனவே நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருப்பாங்க, ஏழு நாளுக்குள்ளே பண்ணலைன்னா டிசேபிள் ஆயிரும். திருப்பி நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டட் பை கூப்பன் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? Step eight, need assistance. Our support team here to help. Contact at your marketing at S P O group dot org will reach out within three working days. நீங்கள் ஏதாவது என்கொயரி வேணும், குவேரி வேணும்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அவங்க வந்து மூணு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள வந்து ரிப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த ஸ்டெப்பை பார்த்தாச்சு நண்பர்களே. அடுத்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேலை பண்ண வேண்டியது இருக்குது. என்ன வேலைன்னா, BuyMote வந்து நம்ம லாகின் பண்ணிவிட்டு அதில் வெப்சைட்டில் போய்ட்டு லாகின் பண்ணி போயிட்டு போயிட்டு நம்ம மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிடணும். எந்த மொபைல் நம்பர்னால் நீங்கள் இப்போ கொடுத்துருக்கிற ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதில் லாகின் பண்ணிக்கணும். சரிங்களா? லாகின் பண்ணால் தான் இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? லாகின் பண்ணாமல் நீங்கள் போயிட்டு போனீங்கன்னா அந்த கூப்பன் கோட் பர்ச்சேஸ் ஆகிறது வந்துட்டு ஆப்ஷன் வந்துட்டு நம்மளுக்கு ஷோ ஆகாது, நம்மளுக்கு வந்துட்டு பிளைண்டாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டே வந்துட்டு BuyMote coupon application வந்துட்டு வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. மொபைலாக இருந்தால் நீங்கள் மொபைல் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்துட்டு அதில் போயிட்டு கிளிக் பண்ணுற நம்பரில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். Check out and pay. ஏற்கனவே நம்ம BuyMoteல வந்து லாகின் பண்ணி வச்சிருக்கிறனால எனக்கு வந்து கார்ட்டில் ஆட் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? பேக் கொடுத்துட்டு அந்த கார்ட்டில் போய் செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி வந்துருச்சுங்களா? செக் அவுட் கொடுத்துடலாம். சரிங்களா? இதை ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து ஒன்று தான். சரிங்களா? Exceed available sales quantity zero பாருங்க, நான் முதல் முதல் செலக்ட் பண்ணேன், நான் தப்பாக செலக்ட் பண்ணிட்டேன். செக் அண்ட் பே. சரிங்களா? அப்படியே கார்ட்டில் போயிட்டுங்க செக் அவுட் கொடுத்துலாம். ஆட் பண்ணால் அந்த மாதிரி எரர் வரும். சரிங்களா? நம்ம ஒரு டாலர் பண்ணி நம்ம பார்த்து கற்றுக்கிட்டோம். அடுத்து டேரெக்டாக செக் அவுட் கொடுத்துடலாங்க. செக் அவுட் கொடுத்தா பேமெண்ட் ப்ராசஸ் போயிடும். சரிங்களா? உங்கள்கிட்ட கூப்பன் கோடு தான் நீங்கள் கூப்பன் வந்துட்டு பண்ணிக்கலாம், இல்லையா பில்லிங்கில் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணணும். அதனால் பர்ச்சே நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிறீங்க.
ஏர் நோட், சரிங்களா? நான் ஒன்று ஏதோ ஒன்று டைப் பண்ணிட்டேங்க, சரிங்களா? இதே தான் எல்லோரும் டைப் பண்ணணும் இல்லை, அடுத்து போயிடலாம். அடுத்து வந்துட்டு பார்த்தா வாலெட்டில் வந்து யூஸ் பண்ண முடியுமா? வாலெட்டில் வந்து யூஸ் பண்ண முடியாது. பண்ணுறது ஒன்றே ஒன்று, pay online, credit card or debit card or U P I payment பையா, இதில் தான் பண்ண முடியும். டுவெல் ட்ரிபிள் நைனுங்க. ஆர்டர் பண்ணிடலாம் நண்பர்களே. நான் பண்ணதுக்கப்புறம் என்னென்னு காட்டுறேங்க, சரிங்களா? இந்த ப்ராசஸ் வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது, அதனால் வந்துட்டு நான் பேமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. பர்ச்சேஸ் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி நம்ம பேமெண்ட் அப்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. ஆமாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னா, எப்போ போல் இன்ட்ரெஸ்டட் பை கூப்பன் செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் வருங்க. இந்த பேஜ் வந்ததுக்கப்புறம் அப்லோட் your payment proof இதில் போயிட்டு ஒரு டே சில டேட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ண வேண்டி இருக்குதுங்க, சரிங்களா? அதெல்லாம் ஃபில் பண்ணிடணும். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில் ப பர்ச்சேஸ் பண்ணீங்க, சரிங்களா? எதில் பேமெண்ட் பண்ணீங்க, த்ரூ பேங்க்லையா இல்லை ஆன்லைன்லையா, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துட்டுங்க, சரிங்களா? சூஸ் ஃபைல போயிட்டு எந்த இடத்துல டாக்குமெண்ட் இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு டாக்குமெண்ட் கொடுத்துட்டுங்க நம்ம வந்து சப்மிட் கொடுத்தா சப்மிட் ஆயிரும், சரிங்களா? You have successfully submitted. Okay நண்பர்களே, அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு மெயிலில் வரும். நான் மெயிலில் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.